வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பாருங்கள், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி, இந்த ஏரியாவில் பூரா பார்த்திங்கன்னா மழை வெள்ளத்தால் மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு இன்றைக்கி வந்து உடைமைகள் இல்லாமல் கூட இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சென்னைக்கு அழைத்து அவங்களுக்கு ஏதோ பொருள் கொடுத்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் களத்தில் வந்து இறங்கி அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, மக்களை நேரடியாக போய் பார்க்கணும். அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, நேரடியாக போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாவில் நீங்கள் ஒரு கட்சி தலைவர். நீங்கள் என்னடாண்டா மக்களை சென்னைக்கு வர வச்சு எத்தனை பேர் வர வைப்பீங்க? பூரா மக்களையும் வர வச்சுருவீங்களா? அந்த 6 மாவட்டத்தில் இருக்க மக்கள் பூரா வந்துடுவாங்களா இங்கே? பேருக்கு ஒரு 250 பேர் 300 பேருக்கு ஒரு உதவிகளை பண்ணால் சரியாக போச்சா? நீங்கள் என்னது கமலஹாசன் மாதிரி ஆயிடுவீங்க போலயே. கமலஹாசன் அப்படித்தான் மாற்றம் செஞ்சுட்டு வந்தாப்புல டிவியெல்லாம் அடித்து உடச்சி எரிஞ்சிட்டு ஒரு குடும்ப கட்சி நடக்குது, வாரிசு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழகத்திற்கு மாற்றம் வேணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி வந்தார். வந்த கொஞ்ச நாள்லையே டிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்டு இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, மனுஷன் வாயை பொத்திக்கிட்டு பேசாமல் இருக்கார். எதுக்காக அவங்க பின்னாடி எவ்வளோ மக்கள் வந்தாங்க, அவங்கள கொண்டு போய் திமுக கட்சிக்கிட்ட போய் அடமானம் வச்சிட்டிங்களே, இதுதான் நீங்கள் மாற்றத்தை கொடுத்த இதா? அந்த மாதிரி இப்போ நடிகர் விஜய் ஆக போகிறீங்களா? நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நான் வந்து மக்களை நேரடியாக சந்திக்க போகிறேன், நாங்கள் வந்து பேச மாட்டோம், செயல்பாட்டில் தான் காட்டுவோம் அப்படின்றீங்க. செயல்பாடு எப்படி காட்டணும்? பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் சந்தித்து அங்கே என்ன நிலைமை அப்படின்றத பார்த்து அதுக்கு தக்கன நிவாரணத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்போ தானே மக்கள் நம்பி உங்கள் பின்னாடி வருவாங்க. எப்படி வருவாங்க உங்களை பின்னாடி? என்ன தலை என்னன்னு விஜய் இப்படி இருக்கீங்க? ஆ, செயல் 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 நீங்களே இதான் செயலா? ஆனால் என்ன சொல்கிறது, விஜய் அவர்கள் பாருங்கள், அண்ணாமலை இப்போ தான் வந்து 2 நாள் கூட ஆகலை, நேரடியாக போய் அந்த மக்களை போய் சந்தித்து பேசுகிறாப்புல, களத்தில் இறங்கி நேரடியாக ஆய்வு பண்ணுறாப்புல, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களும் இறங்கி வேலை பார்க்கணும்ல.
2026இல் 234 தொகுதியில் நாங்கள் ஆளை போட போகிறோம், எல்லாம் செய்ய போகிறோம்னு சொன்னால் பத்தாது. மக்கள் கஷ்டப்படுற நேரத்தில் மக்களோட மக்களாக நின்று நிற்கணும் இங்கே. அப்போத்தான் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும். சும்மா ஒரு ஓரம் நின்றுக்கிட்டு விளம்பரத்துக்காக ஒரு 100 பேர் 200 பேருக்கு உதவி பண்ண அப்படியெல்லாம் கதையாகாது. பாருங்கள், நான் சொல்கிறத விட இந்த செய்தியாளர்கள், இந்த ஊடகங்கள் எவ்வளோ உங்களை பேசுகிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், நீங்கள் எத்தனை லட்சம் மக்கள் உங்களை தேடி வந்தாங்க. நீங்கள் ஒரு மாநாடு நடத்துனீங்க. இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்டத்துலேருந்து உங்களை பார்க்க வரலையா? உங்கள் ரசிகர்கள் இல்லையா? உங்கள் கட்சிக்காரர்கள் இல்லையா? போய் நேரடியாக போய் பார்க்கணும்ல, பார்த்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்யணும்ல. எப்படி அரசியல் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. 10ஓட 11 நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க நீங்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, அந்த மாதிரி நான் ஆக மாட்டேன், நம்மளுடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப நேர்த்தியாக இருக்கும், மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம் அப்படின்றீங்க. செஞ்சால் சந்தோஷம் தானே. இப்படி பண்ணுறீங்களே, எங்கிட்டையும் உங்களை நம்புறது? நம்பி ஓட்டு போடுவாங்களா? இன்னும் நீங்கள் ஒரு எலெக்ஷனோட சந்திக்கலை. எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கி வச்சுருக்கீங்கன்னு யாரும் தெரியல. பார்ப்போம் 2026இல் என்ன நடக்கும்ட்டு. நீங்கள் வேறு இப்போ மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டமாக நடத்தப்படும்னு சொல்கிறாங்க. அதே போல் அண்ணாமலையும் மக்களை சந்திக்க போகிறோம்னு சொல்லி ஊர்வலம் வர போகிறாராம். அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் வேறு அப்புறம் ஊர்வலம் போவார். நீ தமிழ்நாட்டில் இப்படியே ஊர்வலம் போய்கிட்டே இருப்பீங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையை மக்களோட மக்களாக போய் சந்தித்து களத்தில் நின்று அவங்களுக்கு தேவையானதை செய்யணும். அதுதான் மனுஷன். மனுஷன் என்ன செய்யணும்? மக்கள் கஷ்டப்படுறப்ப போய் அந்த மக்களோட மக்கள் நின்று அவங்களோட குறைகளை ஆறுதலாக பேசி அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும். அவர் தான் தலைவர். இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களை நம்ம எவ்வளவோ குறை சொல்கிறோம். எவ்வளோ குறை சொல்கிறோம்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க போய் மக்களை போய் சந்திக்கணும், மக்களுக்கு தேவையான செய்யணுன்றோம். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க புதுசாக, நீங்களும் போய் மக்களை போய் நேரடியாக சந்திக்கணும். அதுதான் எங்களுடைய சொல்கிறோம் நாங்கள். இப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா 2026இல் என்ன நடக்கும்ன்றே தெரியாது. மக்களே, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.